வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேரடி நெல் கொள்முதல் நிலையம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜனவரி ஏழாம் தேதியிலிருந்து நீங்க விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் நெல் அறுவடை ஸ்டேஜில் இருக்கோ அவங்க எல்லாமே கண்டிப்பா இதுக்கு விண்ணப்பிச்சுக்குங்க. ஸோ திருவண்ணாமலை மாவட்டத்தை பத்தி நம்ம போட்டிருக்கோம். வேற ஏதாச்சும் மாவட்டங்களை பத்தி உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. கண்டிப்பா நான் உங்களுக்கு அந்த மாவட்டங்கள்ல எத்தனை சென்டர் இருக்கு, ஸோ அது எப்ப இயங்கும்ன்றதை நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். அது மட்டும் இல்லாமல் இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாவட்ட நிர்வாக பிரிவுகள், அதாவது தாலுகா அப்படின்னு சொல்லுவாங்க. திருவண்ணாமலை தாலுகா, செங்கம் தாலுகா, தண்டராம்பட்டு தாலுகா, கீழ்பெண்ணாத்தூர் தாலுகா. ஸோ இந்த தாலுகாவில் எத்தனை சென்டர் இருக்கு, ஸோ இது எப்பெல்லாம் இயங்கும் அப்படின்றத அந்த காணொலியில் ஃபுல் அண்ட் டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸோ ஜனவரி ஏழாம் தேதியிலிருந்து நீங்க முன்பதிவு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ உங்க நெல் அறுவடைக்கு இருக்கிற ஸ்டேஜில் இருக்க எல்லா விவசாயிகளுமே இந்த தகவலை பரிமாறிக்கிங்க. ஸோ திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்க அனைத்து நெல் விவசாயிக்கும் இது ஒரு ஜாக்பாட்டுன்னு கூட சொல்லலாம். இப்ப பாத்தீங்கன்னா வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களாகட்டும் இல்ல தனியார் வியாபாரிகளாகட்டும் அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நெல்லோட விலை கொடுத்து எடுக்க மாட்டாங்க. ஸோ இந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்துங்க. திருவண்ணாமலையில பாத்தீங்கன்னா எத்தனை இடத்துல நெல் கொள்முதல் நிலையம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நூத்தி அஞ்சு இடத்துல இருக்குங்க. ஸோ ஸ்பெசிபிக்கா இப்ப இயங்குற இடங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை தாலுக்கால ஸோ கருத்துவாம்பாடி, மாதுளம்பாடி, கடமன், வெளுங்கானந்தல், பெரிய கிளாம்பாடி. ஸோ இது பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை தாலுக்கால வரக்கூடிய கிராமங்கள். ஸோ இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா நேரடி நெல் கொள்முதல் நிலையம் இருக்குங்க. ஸோ கீழ்பெண்ணாத்தூர் தாலுக்கால அணுகுமலை, சோமாசிப்பாடி, அண்டம்பள்ளம், ஆனந்தல், கலர்பாளையம். ஸோ இதுல இருக்கிற கீழ்பெண்ணாத்தூர் தாலுக்கால இந்த நான்கும் பார்த்தீங்கன்னா இயங்குது. ஸோ நீங்க கண்டிப்பா அப்ளை பண்ணுங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா தண்டராம்பட்டு தாலுக்கால என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்டராம்பட்டு, மேல் கரிப்பூர், இந்த இரண்டு ஊர்களும் இருக்கு. ஸோ இந்த இரண்டு ஊர்களும் நீங்க விண்ணப்பிச்சுக்கலாம். செங்கம் தாலுகாவில் எத்தனை இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏழு இருக்குங்க மொத்தமாவே. ஸோ செங்கம் அருகாமையில் இருக்க நெல் விவசாயிகள் எல்லாருமே இதுக்கு நீங்க பதிவு பண்ணிக்கிங்க. ஸோ காரியமங்கலம், பனவோலம்பாடி, அன்வராபாத், அரட்டவாடி, பீமநந்தல், மேல் முடியனூர், எறையூர். ஸோ இந்த இடங்கள்லாம் பாத்தீங்கன்னா நேரடி நெல் கொள்முதல் நிலையம் இருக்கு. ஸோ நீங்க ஆன்லைன்ல தான் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஆஃப்லைன்ல விண்ணப்பிக்கணும்னா ஸோ நீங்க இந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையம் எங்க போட்டிருந்தாங்களோ இந்த முன்பதிவு ஸ்டார்ட் ஆனதுல இருந்து அங்க ஒரு ஆபீசர் இருப்பாரு. ஸோ நீங்க சிட்டா அடங்கல் இதெல்லாம் வாங்கிட்டு போய் அவர்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல பதிவிட்டு ஸோ உங்களுக்கு எப்ப டேட் வருதோ அப்ப கால் பண்ணி கூப்பிடுவாரு. நீங்க நெல் அறுவடை செஞ்சு காய வச்சு எடுத்துட்டு போய் போடலாம். ஸோ சன்ன நெல் ரகத்துக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபாய் புள்ளி ஐம்பது காசு கொடுக்குறாங்க. ஸோ இதுவே நீங்க குண்டு நெல் சாகுபடி செஞ்சிருந்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபாய் தராங்க. ஸோ சன்ன நெல்லுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சு ரூபாய் ஐம்பது காசும், குண்டு நெல் ரகத்துக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபாவும் தந்துட்டு இருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நிரந்தர விலை தான். நெல்லோட குவான்டிட்டியை பார்த்து மாறுபாடுலாம் கிடையாது. ஸோ ஒரே விலை தான். இந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையம் வந்ததுலேருந்து விவசாயிகளுக்கு எந்த மாதிரியான ஒரு வரவை தருது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மக்களே, உங்களுக்கு விவசாயம் பண்ண ஆசையா இருக்கா? அத பத்தி அதிகமா தெரிஞ்சுக்கணும்னா கிராம விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.